இன்றைய உங்கள் தொகுதி உண்மை நிலவரம் பகுதியில் ஆரணி நாடாளுமன்ற தொகுதி குறித்து விரிவாக பார்க்கலாம்.
ஆரணி கைத்தறி பட்டுக்கும் அரிசிக்கும் பெயர் போன தொகுதி. ஆறுகள் பாயும் ஆரணியில் நெல், வேர்க்கடலை, காய்கறிகள் விவசாயம் செழிக்க நெசவு, கோரைப்பாய், நாமக்கட்டி உற்பத்தியும் மக்களின் முக்கிய வாழ்வாதாரமாக இருக்கிறது. செஞ்சி கோட்டை சுற்றுலா தலமாக இருக்கிறது. அதிக கிராமப்புறங்களை உள்ளடக்கிய ஆரணி தொகுதி வரலாற்றில் வந்தவாசி நாடாளுமன்ற தொகுதியாகவே அறியப்பட்டது. இரண்டாயிரத்து எட்டு தொகுதி மறுசீரமைப்பின் போது உருவாக்கப்பட்ட ஆரணி தொகுதியில் திருவண்ணாமலை மாவட்டத்தைச் சேர்ந்த ஆரணி, போளூர், செய்யாறு, வந்தவாசி சட்டப்பேரவை தொகுதிகளும் விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள செஞ்சி, மயிலம் சட்டப்பேரவை தொகுதிகளும் உள்ளன. ஏழு லட்சத்து முப்பத்தி இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஆண் வாக்காளர்கள், ஏழு லட்சத்து ஐம்பத்தி எட்டாயிரத்து நானூற்று பதினேழு பெண் வாக்காளர்கள், நூற்று ஒன்பது மூன்றாம் பாலின வாக்காளர்கள் என பதினான்கு லட்சத்து தொண்ணூறாயிரத்து ஐநூற்று ஐம்பது வாக்காளர்கள் உள்ளனர். தொகுதி வரலாற்றை பார்க்கையில் வந்தவாசியாக இருந்ததில் தொடர்ந்து அதிக முறை காங்கிரஸ் கட்சியே வெற்றியை வசமாக்கியிருக்கிறது. தொகுதியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டு நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸைச் சேர்ந்த ஜெயராமன், ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழு, ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்று தேர்தல்களில் திமுகவைச் சேர்ந்த கோ விஸ்வநாதன் வெற்றியை வசமாக்கினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழு தேர்தலில் அதிமுகவைச் சேர்ந்த வேணுகோபால், ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது தேர்தலில் காங்கிரஸைச் சேர்ந்த பட்டுசுவாமி, ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்கு, ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்பது தேர்தல்களில் காங்கிரஸைச் சேர்ந்த பலராமன் வென்று எம்பியானார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்று ஒன்று தேர்தலில் காங்கிரஸைச் சேர்ந்த கிருஷ்ணசாமி வென்று எம்பியானார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறு தேர்தலில் தமாக வேட்பாளராக களமிறங்கி வெற்றியை வசமாக்கினார் பலராமன். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்று எட்டு, ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது தேர்தல்களில் பாமகவைச் சேர்ந்த துரை வெற்றியை வசமாக்கினார்.
இரண்டாயிரத்து நான்கு தேர்தலில் மதிமுக வேட்பாளர் செஞ்சி ராமச்சந்திரனும், இரண்டாயிரத்து ஒன்பது தேர்தலில் காங்கிரஸைச் சேர்ந்த கிருஷ்ணசாமியும், இரண்டாயிரத்து பதினான்கு தேர்தலில் அதிமுகவைச் சேர்ந்த வி ஏழுமலையும், இரண்டாயிரத்து பத்தொன்பது தேர்தலில் காங்கிரஸைச் சேர்ந்த எம் கே விஷ்ணு பிரசாத்தும் வெற்றியை வசமாக்கினர். எம் கே விஷ்ணு பிரசாத் ஆறு லட்சத்து பதினேழாயிரத்து எழுநூற்று அறுபது வாக்குகளோடு வெற்றியை வசமாக்கினார். அவரை எதிர்த்து களமிறங்கியிருந்த அதிமுக வேட்பாளர் ஏழுமலை மூன்று லட்சத்து எண்பத்தாறாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து நான்கு வாக்குகளையும், அமமுக வேட்பாளர் செந்தமிழன் நாற்பத்தாறாயிரத்து முன்னூற்று எண்பத்து மூன்று வாக்குகளையும், நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் தமிழரசி முப்பத்தி இரண்டாயிரத்து நானூற்று ஒன்பது வாக்குகளையும் பெற்றிருந்தனர். ஏழுமலையை இரண்டு லட்சத்து முப்பதாயிரத்து எண்ணூற்றாறு வாக்குகள் வித்தியாசத்தில் தோற்கடித்திருந்தார் விஷ்ணு பிரசாத். இரண்டாயிரத்து பத்தொன்பது தேர்தல் பிரச்சாரத்தின் போது திண்டிவனம் நகரி ரயில் பாதை திட்டம், திருவண்ணாமலை திண்டிவனம் ரயில் பாதை திட்டத்தை விரைந்து நிறைவேற்ற நடவடிக்கை எடுப்பதாகவும், ஆரணியில் பட்டுப்பூங்கா அமைக்கவும், போலூரில் சிற்ப கலைக்கல்லூரி அமைக்கவும், ஆரணியில் வேளாண் பல்கலைக்கழகம் கொண்டு வரவும் நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்திருந்தார் விஷ்ணு பிரசாத். நாடாளுமன்றத்திற்கு சென்றதுமே இரண்டு புதிய ரயில்பாதை திட்டங்களுக்கும் நிதி வழங்க மத்திய அரசை வலியுறுத்தியிருந்தார் விஷ்ணு பிரசாத். இப்போது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு தேர்தல் வேலைகளில் அரசியல் கட்சிகள் தீவிரம் காட்ட தொகுதி நிலவரம் குறித்து அறியச் சென்றபோது ஆரணி வளர்ச்சிக்கு உள்கட்டமைப்பு திட்டங்கள் அவசியம் என கோரிக்கை விடுத்தனர் மக்கள்.
நான் சார்ந்திருக்கும் இந்த கைத்தறி தொழிலுக்கு அருமையான ஒரு பட்டு பூங்காவை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். கைத்தறி பட்டு என்பது ஒரு குடிசை தொழில். இந்த தொழிலுக்கு மத்திய அரசு ஜிஎஸ்டி ஆரம்பத்திலிருந்து விதித்துள்ளது. ஜிஎஸ்டி வரியை அறவே நீக்கினால் இந்த தொழில் மேம்பாடு அடையும்.
ஆரணி அதேமாதிரி மருத்துவமனை வந்து மெடிக்கல் காலேஜ் வர எம்பி கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும். ஆரணி எந்த ஒரு சின்ன விஷயம்னாலும் வேலூர் அடுக்கம்பாறை தான் போக வேண்டியதாக இருக்குது. ஆரணி எந்த ஒரு டெவலப்மெண்ட்டும் இல்லை.
ஒரு ஆயிரத்துக்கும் அதிகமான பிள்ளைகள், மாணவர்கள் இந்த பகுதியை தான் தாண்டி போய் ஆகணும். விரைவில் அரசு தேர்வுகள் வர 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 இருக்குது. ஆனால் இந்த டைமில் இன்னும் இந்த பால பணிகள் முடியாமல் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு போலூர் பகுதியானது அருகாமையில் உள்ள ஆரணி, சேத்துப்பட்டு, வந்தவாசி, ஆரணி, சென்னை போன்ற எல்லா இடத்துக்கும் பிரதான ஒரு சாலையாக இருக்கிறதால இந்த மேம்பால பணியை விரைந்து முடித்து தரணும்.
இந்த திருவண்ணாமலை டு திண்டிவனம் போகிறதுக்கு வந்து ரயில்வே ட்ராக் வந்து பல வருஷமாக போடுறோன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இன்ன வரைக்கும் அது போடலை. செஞ்சிக்கோட்டையில் ரோப் கார் வசதி வச்சாங்கன்னா இது ஒரு பெரிய டூரிஸ்ட் ஸ்பாட். இது எம்எஸ்பி, அதாவது குறைஞ்சபட்ச ஆதார விலையை உயர்த்தி சட்டமாக்கணும்னு சொல்கிற doctor M S Swaminathan commission அறிக்கையை வந்து அமல்படுத்தணும்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். விவசாயிங்க வருமானத்தை இரட்டிப்பாக்குறோம்னு சொல்லிட்டு ஆட்சி பிடிச்சாங்க. ஆனால் அன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதினாலில் ஒரு கிலோ நெல்லினுடைய ரேட்டு பதினாலு ரூபாய். ஆனால் இன்னைக்கு அதனுடைய ரேட்டு இருபது ரூபாய்.
ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாலில் சொன்னபடி அவங்க இரட்டிப்பாக்கி இருந்தாங்கன்னா அன்றைக்கே இருபத்தெட்டு ரூபா ஒரு ஒரு கிலோ நெல்லுக்கு கொடுத்துருக்கணும். ஆனால் இன்ன வரைக்கும் அந்த அமௌண்ட் வந்து கொடுக்காம விவசாயிங்களுக்கு ஏமாத்திட்டு இருக்காங்க.
பத்து ஆண்டா எத்தனால் ப்ராஜெக்ட் கிடப்பில் இருக்குது. அதுபோல் மத்திய அரசு மாநில மாநில அரசுடைய பங்களிப்போட காப்பீடு பயிர் இழப்பீடு கிடைக்கும் பொழுது தனியார் நிறுவனத்துக்கு விட்டாங்க. தனியார் நிறுவனம் விடும்போது விவசாயிகளுக்கு இந்த மூன்று ஆண்டா கிடைக்கவே இல்லை.
தறி நெய்கிறவங்களாம் எப்படி கொஞ்சம் பாதி கரண்ட் ஃப்ரீயாக தராங்களோ அதுமாரி எங்களுக்கும் ஒரு பாதி கரண்ட் ஃப்ரீயாக கொடுத்தா நல்லா இருக்கும் ஐயா. இந்த சிற்ப காலேஜ் வந்து இந்த முடையூரில் வந்தால் இன்னும் நல்லா பசங்களாம் கொஞ்சம் படித்து நல்லா டேலண்டாக வேலைக்காரன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஐயா.
மறுபுறம் போராடி திட்டங்களை கொண்டு வந்திருப்பதாக சொல்கிறார் எம்பி விஷ்ணு பிரசாத்.
திருவண்ணாமலை திண்டிவனம் நகரி புதிய ரயில் திட்டத்தை இனி யாராலும் தடுக்க முடியாது. என் நில ஆர்ஜிதம் தான் இத்தனை ஆண்டு காலமாக நிலுவையில் இருந்தது. அதுவும் முடிக்கப்பட்டு இப்பொழுது ஒப்படைக்கப்பட்டது. இனி மத்திய அரசாங்கம் உடனடியாக மத்திய அரசாங்கம் கிட்டத்தட்ட இந்த வருடம் முன்னூத்தி ஐம்பது கோடி அதற்கு நிதியை ஒதுக்கிவிட்டார்கள். செஞ்சிக்கோட்டையிலே அங்கே ஏஎஸ்ஐ கண்ட்ரோல் இருக்குது. இப்போ அதற்கு சாலை வசதிகள் செய்து தரப்பட்டு காம்பவுண்ட் வசதிகள் எல்லாம் செய்து தரப்பட்டது. மீண்டும் அதை சுற்றுலாமயமாக்க வேண்டும் என்ற எனது கோரிக்கை நிலுவையில் உள்ளது. இது நிதி ஒதுக்க ஒதுக்கப்படவில்லை. இது செய்ய முடியாத வேலை. மேலும் விவசாய வேளாண் கூட்டுறவு பல்கலைக்கழகம் கேட்டு கேட்டிருந்தோம். அதற்கும் இந்த அரசாங்கம் செய்ததாகவில்லை. பட்டுப்பூங்கா என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு கனவு நம்முடைய ஆரணி பகுதியிலே. அதற்கு குறைந்தபட்சம் இருபத்தைந்து ஏக்கர் நிலம் வேண்டும். அந்த நிலங்களை தனியார் வாங்கிவிட்டார்கள். மாநில அரசாங்கத்திலே கைத்தறித்துறை அமைச்சர் அவர்கள் டிபிஆர் என்று டீடைல் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதை இந்த மாநில அரசாங்கம் ப்ரொபோசல் தந்தவுடன் மத்திய அரசாங்கம் அதற்கு உண்டான ஐம்பது சதவீதம் மானியம் தரும் என்று ஆரணி பட்டு பூங்கா அது ஒன்று, இன்னொன்று திண்டிவனம் திருவண்ணாமலை, அந்த இரண்டு திட்டமும் மீண்டும் நம்முடைய அடுத்த இந்தியா கூட்டணி வரும்பொழுது நிச்சயமாக இந்த இரண்டு திட்டங்களும் நிறைவேற்றப்படும்.
இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று சட்டப்பேரவைத் தேர்தலில் செய்யாறு, வந்தவாசி, செஞ்சி தொகுதிகளை திமுகவும், போளூர், ஆரணி தொகுதிகளை அதிமுகவும், மயிலம் தொகுதியை அதிமுக கூட்டணியில் பாமகவும் வென்றது. இருதரப்பும் சமபலத்தை காட்டியிருந்தது. இப்போதைய களம் குறித்து அரசியல் விமர்சகர் டி எஸ் எஸ் மணி கூடுதல் தகவல்களை பகிர்ந்து கொண்டார்.
உங்கள் தொகுதி உண்மை நிலவரத்தில் ஆரணி மக்களவை இந்த தொகுதியை பார்த்தீங்கன்னு சொன்னால் காங்கிரஸுக்கு மீண்டும் கொடுக்கப்படுமா ஆரணி தொகுதி, எடுக்கப்படுமா திமுகவால் என்பது கேள்விக்குறியாக இருந்தாலும், இல்லை காங்கிரஸுக்கு நாங்கள் பெற்றுருவோம், மற்ற தொகுதிகளெல்லாம் விட்டாலும் வேணா விஷ்ணு பிரசாத்துக்கு இப்பொழுது தலைவர் மூலமாக, காங்கிரஸ் தலைவர் மூலமாக நல்லுறவு தான் இருக்குது என்ற செய்தியும் வந்துக்கிட்டு இருந்தால், அங்கே வந்து வன்னியர் சமூகம், பட்டியலின சமூகம், செங்குந்த முதலியார் சமூகம் ஆகியவை வந்து என்ன கிட்டத்தட்ட என்ன கணிசமாக இருக்கிறார்கள். பாமகவை நிறுத்தச் சொல்லி அதிமுக சொல்லி கொண்டிருந்தால் ஏ கே மூர்த்தியை நிறுத்துவார்களான்னு கேட்டால் இல்லைங்க, விஷ்ணு பிரசாத் நின்னா என்ன தலைமை குடும்பத்திற்குள்ளேயே சம்பந்தி குடும்பத்திற்குள்ளேயே போட மாட்டாங்க பாமக என்பதும், இல்லை அதிமுக தாங்கள் வந்து மிகவும் பலமாக இல்லையே என்பதுதான் பாமகவை சொல்கிறார்கள் என்ற செய்தியும், அதிமுக போட்டால் யாரோ தூசி மோகனை போடுவாங்க என்ற கருத்தும் வந்து கொண்டிருக்கிறது. விஷ்ணு பிரசாத்துக்கு கெட்ட பேர் இல்லையே தவிர தொகுதிக்கு வந்தார் என்ற நல்ல பேரையும் பெறவில்லை என்று சொன்னால் அங்கே வந்து விவசாயமும் தறி நெசவும் முக்கியமாக இருக்கும் பொழுதுதான் செங்குந்த முதலியாருடைய ஒரு முக்கியத்துவமும் வந்தவாசி போன்ற சட்டமன்ற தொகுதியில் நாற்பது விழுக்காடு பட்டியலினம் இருப்பதும் அங்கிருந்து செய்திகளாக வந்துகிட்டு இருக்கு.
திமுக கூட்டணியில் ஆரணி தொகுதி காங்கிரசுக்கு ஒதுக்கப்பட்டால் மீண்டும் களமிறங்க ஆர்வம் காட்டுகிறார் விஷ்ணு பிரசாத். திமுகவுக்கு வாய்ப்பு கிடைத்தால் திருவண்ணாமலை வடக்கு மாவட்ட செயலாளர் தரணிவேந்தன் களமிறங்க அதிக வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது. அதிமுகவில் ஆரணி ஒன்றிய செயலாளர் ஜி வி கஜேந்திரன், ஜெயலலிதா பேரவைச் செயலாளர் பாரிபாபு போட்டியில் இருப்பதாக தெரிகிறது. பாஜகவில் மாவட்ட தலைவர் சி ஏழுமலை பெயர் அடிபடுகிறது. இடம்பெறும் கூட்டணியில் ஆரணி ஒதுக்கப்பட்டால் முன்னாள் ரயில்வே இணையமைச்சர் ஏ கே மூர்த்திக்கு பாமக வாய்ப்பளிக்கலாம் எனவும் கூறப்படுகிறது. அரசியல் கட்சிகள் பலத்தை காட்ட முஸ்தீபு காட்டும் ஆரணி தேர்தல் களம் அதகலமாகும் என்றே பார்க்கப்படுகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.